டி எஸ் எஸ் நாடார் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற காமராஜர் பிறந்தநாள் விழாவில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் டி எஸ் எஸ் நாடார் ஐக்கிய சங்க சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் தின விழாவை கொண்டாடும் வகையில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் சங்க திருமண மாளிகையில் நடைபெற்றது. இரத்த தான முகாமை சங்க கௌரவ ஆலோசகரும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவருமான எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் துவக்கி வைத்தார். உடன் சங்க தலைவர் மனோகரன், செயலாளர் பேச்சுமுத்து, பொருளாளர் குமரேசன், பள்ளி தாளாளர் சிவசங்கர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் இதில் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது.